ஹாய் ஷர்மிளன், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் நல்லா இருக்கேன்.
உங்க மனைவி எப்படி இருக்காங்க? ஏஞ்சல்?
ஏஞ்சல் நல்லா இருக்கிறாண்ணா.
இந்த காலத்துல உங்க இருதயத்துல எது அதிகமா ஓடிட்டு இருக்கு? உங்க இருதய துடிப்பு என்னவா இருக்கு?
பிதாவை அறியணும், அவருக்குள்ள உறவுல நெருங்கணும் என்ற ஆவல், ஆசை.
நீங்க எத்தனை வருஷமா தேவராஜ்யத்தின் பணி ஊழியத்துல இருக்கீங்க? எத்தனை வயசுல ஆரம்பிச்சீங்க?
19 வயசுல இந்த ஊழிய ஆரம்பிச்சு இப்ப 16 வருஷங்கள் ஊழியத்துல இருக்கேன்.
எப்பல இருந்து இந்த அனுபவபூர்வ அறிதலுக்குள்ள வரணும்னு உங்களுக்கு விருப்பம் வந்துச்சு? அதுக்கு முன்னாடி ஊழியம் செஞ்சீங்க, அது ஒரு பயணம், அது ஒரு ஜேர்னி. ஆனா குறிப்பிட்ட இடத்துல உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கு. அது என்னன்னா ஸ்பெசிபிக்கா நீங்க சொல்றீங்க, பிதாவை நான் அறியணும் என்ற வாஞ்சை. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஊழிய பாதையிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி நிறைய கேள்விகள் எனக்கு இருந்துச்சு. நாங்க அறிஞ்சிருக்கிற சத்தியங்களை குறித்து, ஆண்டவருக்கு உண்மையாவே தேவன் இப்படிப்பட்டவர் தானா, இல்லாட்டி அவர் அன்புள்ள தேவன் சொல்றோம், ஆனா அவரை குறித்து நாங்க அறிஞ்சிருக்கிற விஷயங்கள் எல்லாமே அன்புள்ளவர், ஆனா அதே நேரத்தில் அவர் தண்டிக்கிறவர், கோபம் உள்ளவர், சினம் கொள்ளுகிற தேவன் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னொரு பக்கத்துல அவர் அரவணைக்கிறவர், மன்னிக்கிறவர், ஏற்றுக்கொள்ளுகிறவர். இது எல்லாமே குழப்பமும் கேள்விகளும் இருந்ததால எங்களுக்கு அந்த லைஃப்ல ஒரு நிலையான ஒரு வாழ்வு எங்களுக்கு இல்லாம இருந்தது. எங்களை தொடர்ந்து முன்னேறவும் முடியாம இருந்தது. அதுக்கு பிறகுதான் ஆவிக்குரிய தகப்பன் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் கண்டதுக்கு பிறகு இந்த லைஃப்ல மாற்றங்கள் வர ஆரம்பிச்சு, பிதாவை குறித்து அறியணும் என்ற ஆவல் எங்களுக்குள்ள வளர ஆரம்பிச்சது. அந்த அறிதல் எங்களுக்குள்ள ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி.
இப்ப நீங்க பிதான்னு சொல்றீங்க. முன்பதாக அவரை ஊழிய காலங்கள்ல நீங்கள் அவரை பிதாவை அறிஞ்சு வச்சிருந்தீங்களா, இல்ல மக்களுக்கு பிதா என்று சொன்னீங்களா? இல்லாட்டி என்ன மாதிரி பதங்கள் அறிதல் உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சா? பிதா என்று இருந்துச்சா உணர்வு?
முதல்ல பிதா என்று ஒரு வேர்ட் தெரிஞ்ச மாதிரி, அதாவது அவர் பிதா என்று அழைக்கலாம் என்ற ஒரு தெரியுமே தவிர அதனுடைய அர்த்தங்கள் புரிஞ்சு அவருடைய தாற்பயங்கள் தெரிஞ்சு பிதா என்று அழைச்சதில்லை. பெரும்பாலுமே நாங்கள் பாவிச்ச வசனங்கள் தேவன், கர்த்தர், ஆண்டவர், அப்படித்தான் நாங்கள் புரிஞ்சதும் அதை அப்படித்தான் நாங்கள் பேசினதும் அதிகமா இருந்தது. ஆனா இப்பத்தான் அவர் பிதா ஆண்டவர் தேவன் என்ற விஷயங்களை காட்டிலும் பிதா என்று சொல்லி அப்பா பிதாவே என்ற அந்த நெருக்கமான ஒரு உறவு அடிப்படையிலான அழைப்பு அவரை பற்றி பிதான்னு சொல்றதுக்கு எங்களுக்கு முடியும்.
நீங்க நடத்துற சபையில ஒரு சமுதாயம், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, ஒரு சமுதாயத்துக்கு நீங்க தகப்பனா இருக்கீங்க, மெய்ப்பனா இருக்கீங்க. அந்த மக்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் அந்த சபை குடும்பத்தினருக்கும் இப்ப நீங்க போற பயணத்துல பிதாவை பற்றி சொல்லி கொடுக்கறதுல எந்த அளவுக்கு உங்க இருதயம் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கு, அந்த மக்களும் எவ்வளவு எதிர்பார்ப்போட இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க பிதாவை அறிகிற அனுபவத்துக்குள்ள வரும் பொழுது நான் வர்ற அனுபவத்தை பற்றியே என்ன நான் தெரிஞ்சு கொள்ற அதே விஷயத்த எனக்குள்ள ஏற்படுற அந்த சத்தியத்தில வெளிச்சத்தின் தன்மைகளை குறிச்சு சபையிலும் அதை பேச ஆரம்பிச்சேன். நான் வளர்ந்து வாரது போலவே அவங்களையும் அந்த விஷயத்துல போதிக்கக்கூடிய மாதிரியும் வளர்க்கக்கூடிய மாதிரி இருப்பதாக எனக்கும் சரி எங்களோட சபை ஜனங்களுக்கும் சரி பிதாவை அறியணும் என்ற வாஞ்சை, அடுத்தது அதே போல தேவகுமாரர்களாக கிறிஸ்துவை போல வெளிப்படணும் என்றதின் மேலான வாஞ்சையும் விருப்பமும் அதிகரிச்சிருக்கு.
இந்த வீடியோவை பார்க்கிற நபர்களுக்கு, இந்த வீடியோவை பார்க்கிறவங்களுக்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஆமா, இதுவரை காலமும் எங்களுடைய தேவனுக்கு தூரமானவர்கள் போலவே எங்களுடைய உணர்வுகள் இருந்தோம். அவரை நாம் அறிந்திருந்தாலும் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னால் அறிய வேண்டிய பிரகாரமா அறியாதனால, கிறிஸ்து பிதாவை அறிந்தது போல நாங்க அவரை அறியாதனால எங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள்ல விடுதலை அடைய முடியாமல் வாழ்வடைய முடியாம நாங்க தடுமாறி கொண்டிருக்கலாம். ஆனா கிறிஸ்து பிதாவை அறிந்த விதமாய் நாம் அறிகிற பொழுது அதுக்குத்தான் கிறிஸ்து எங்களை அழைத்தார். அந்த அறிதலே எங்களுக்கான நித்திய ஜீவனாய் இருப்பதால அந்த அறிவே எங்களுக்கான வாழ்வாக இந்த உலகத்துல கிறிஸ்துவை போல நாங்கள் வெளிப்படுவதற்கு ஏற்படுகிறார்.
Thank you Sharmilan. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி.